ஹாய் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் Kadandhu Pogalaam. வாங்க நம்ம சேனல் லைவ் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டில் வந்து மீன் வந்திருக்காங்க. குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் சித்து அக்கா. ஐயோ இங்கிலீஷில் இருக்குது, மாற்றி இருங்க ஒரு நிமிஷம். ஓகே, எனக்கு மீனும் இங்கிலீஷில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா அந்த செட்டிங்ஸ் மாற்றிட்டேன். மீன் என்ன சமைச்சிங்க, சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்தது வந்துட்டு அவங்களே தான். Did you eat sister, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்ட மீனு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், சாப்பாடு. அதுக்காக உங்களுக்கு இல்லைன்னெல்லாம் சொல்லக்கூடாது, ஓகேவா? நெக்ஸ்ட்டு திலவாக்கா வாங்க. இனிய மாலை வணக்கம். Hello sister, third like done. Are there any?
ஓகே. ஆமாம், நேற்று ஏன் திலகமக்கா அப்படி போட்டிருந்தீங்க ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஹார்ட்டின் கொடுக்காமையா இருக்கேன் திலகமக்கா? வாங்க, உங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் கொடுக்குறேன். படித்து முடிச்சுட்டு வரேன். ஹாய் சித்து அக்கா. சோஃபிமா வாங்க. இனிய மாலை வணக்கம் உங்களுக்கும். சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க, என்ன லஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். லைக் போட்டாச்சு. சோஃபிமா லைக் போட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். அதில் உங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கணும், அதாவது லைக்ஸ் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பண்ணுங்கள். ஹாய் மீனு அக்கா லைக் அப்படின்னு போட்டிருக்காங்க. மீனா சாப்பிட்டியாமா? திலம் அக்கா ஓகே. ஓகே, உங்களுக்குள்ளே எல்லாம் பேசிக்கிறீங்க. ஹாய் சோஃபிமா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. சித்து அக்கா என்ன சமையல்? நம்ம வீட்டில் சோஃபிமா வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அரைச்சி விட்ட புளிக்குழம்பு, கொங்கு ஸ்டைலில், அண்ட் then ரசம். அப்பளம் போட்டால் போட்டிருக்கலாம், நான் அப்படியே சாப்பிட்டேம்மா. நீங்கள் என்ன சமைச்சிங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். How are you Sophie அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் சரி, நல்லா இருக்கீங்களா மீனாக்கா? ஓகே. அப்பா இப்போ தான் மாறி இருக்கு. ஹாசம் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே சோஃபி தங்கை சூப்பர். ஓகே சித்து அக்கா சொல்லுங்கம்மா, எதுக்குமா சிரிக்கீங்கன்னு சொல்லுங்கள். கோலா உருண்டை குழம்பு சாப்பிட்டேன் சித்தக்கா. ஏன் பருப்பு நிறைய மிச்சமாயிடுச்சா? துவரம்பருப்பில் கோலா உருண்டையில் பருப்பு உருண்டை, அதுக்கு பேர் பருப்பு உருண்டை குழம்பு தானே? அம்மா ஒரு எழுத்து சொல்லிட்டு மீனும் என் கமெண்ட்ஸ் காட்டவில்லையா தங்கை? அக்கா காட்டுதுக்கா, நான் படிச்சு தரேன். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் இப்போதான் அக்கா உங்களை இன்வைட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே இன்வைட் பண்ணேன். நான் படித்தது என்னன்னு சொல்லவா அக்கா? கோச்சுக்காதீங்க, இருங்க ஒரு நிமிஷம். I eat fish அப்படின்னு மீன் போட்டிருக்கீங்களா அக்கா? வெறுப்பேத்துறீங்களே அக்கா. இந்த வாரம் வேறு சிக்கன்லேயே ஓட்டியாச்சு. மீன் சாப்பிட்டீங்களா? சரி அக்கா சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்டேன் என்ன, எனக்காக நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் இந்த மீனுக்கு மட்டும் கொடுக்காதீங்க. நான் இப்போதான் போய் பார்த்தேன் அக்கா. இந்த அம்மா முன்னேற வரைக்கும் தூங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம் அக்கா வீடியோ அருமை அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. சூப்பர். படிக்கிறாங்க அம்மா, வருதம்மா அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்கள் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. சூப்பர். யாருக்கு தான் பருப்பு உருண்டை குழம்பு பிடிக்காது, ரொம்ப பிடிக்கும். ஓகே தங்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்கா ஏன் நேற்று நீங்கள் லைவ் வரலன்னு சொல்லுங்கள். என்னாச்சு? ஏன் அக்கா ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க, குரல் என்னாச்சு? இப்போ அக்கா வாய்ஸ்க்கு வாய்க்கு அதாவதுங்க இந்த லைவ்ல வர மற்றவங்க எல்லாம் கூட பேசாமல் விட்டுடுறாங்க. என் வாய்க்குள்ள ஏதாவது இருக்குன்னு இந்த மீனுமாக்கு மட்டும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ம். குரல் ஒரு மாதிரியே இல்லை மீனும், தூக்கம் வருது அக்காவுக்கு. சரி தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். திலகக்கா என்ன சொல்லியிருக்கீங்க? நான் அதெல்லாம் போடவில்லை தங்கை, மீனா சாப்பிட்டியா என்று கேட்டேன் தங்கை அப்படின்னு. மீனா சாப்பிட்டியா? மீன் சாப்பிட்டேன்னு போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. அச்சச்சோ, அதையும் நான் மீன் சாப்பிட்டேன்னு போட்ட மாதிரி படிச்சுட்டேன் அக்கா. ஒன்றும் இல்லை, தூக்கத்தில் இருக்கிறது. உங்களுக்கு தான் சொன்னேன் இல்லை, எனக்கு தூக்கம் வருது, அரையும் குறையுமா படிக்கிறேன் அப்படின்ட்டு. ம். அதுதானே அம்மா. இதில் வேற ஒரு சிரிப்பு, மறுபடியும் சிரிச்சு வச்சுருக்கீங்க. இருங்க வரேன். அம்மா சுவர் பாவம், இந்த ஒரு முறை போனாங்க நம்ம இவ்வளோ ஆப்பு வந்துடும். ஸோ அதனால் சிரிக்கக்கூடாது. ம். அம்மா சுவர் பாவம், இந்த ஒரு முறை போனால் போகட்டும், விட்டு விடுங்கள். அம்மா என் அம்மா எனக்கு வேண்டும். ம். எங்களுக்கெல்லாம் மட்டும் வேணாம்மா எங்கள் அக்கா. ம். மூணுமா என் கையில் கிடைக்கட்டும், கைமா பண்ணிடுறேன். நேற்று எனக்கு நெட்டில்லை, மகன் வந்த பிறகு இரவு போட்டார் தங்கை. ஓ. சித்தக்கா தூக்கம் தெளியவில்லையா? இல்லை மீனும், நல்லா வெண்டைக்காய் புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருந்துச்சா? சாப்பிட்ட மீனும் ஒரு புடி பிடிச்சிட்டேன். திலாமக்கா நீங்களும் சிரிக்கிறீங்களா? ம். உங்கள் தங்கச்சி பாவன்னு கூட விட்டு வைக்கல. எங்கே சோஃபிமா காணோம்? மீனாட்சிமா வரல.
மாற்றி மாற்றி சிரிக்கிறீங்க. அதாவது இந்த கடந்து போகலாம் ஒரு தப்பு பண்ணால் மட்டும் எல்லாரும் இப்படி சிரிக்கிறீங்க. ரெண்டாவது நான் மீன் நினச்சிட்டே இருக்கிறனால நீங்கள் அப்படி போட்டது மீன் சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எஸ்பெஷலி மீனுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த 2 வாரமாகவே எடுக்க முடியறதில்ல. இங்கேருந்து ஒரு அரௌண்ட் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே போகணுங்க்கா. என்னது கைமாவா? நான் எஸ்கேப் ஆகி விடுகிறேன் அம்மா. எங்கள் வீட்டில் இன்று தக்காளி சாதம் சென்னா வறுவல் தங்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்கா தக்காளி சாதம்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க்கா. நேற்று தான் வந்து அரிசியும் பருப்பு செஞ்சோம். சாப்பிட்டியா மீனா சாப்பிட்டியா என்று கேட்பதற்கும் என்ன போட்டிருக்காங்க அக்கா? மீனா சாப்பிட்டியா என்று கேட்டதற்கும் மீன் சாப்பிட்டேன் என்று சொன்னதற்கும் என்ன எவ்வளோ வித்தியாசம் இருக்குது சித்தோக்கா. இவங்க பெரிய தமிழ் புலமை வாத்தியார், எனக்கு வந்து பாடம் எடுக்கிறாங்க. மீனுக்கு இருக்கு ஒரு நாளைக்கு கானாடு காத்தான் வந்து என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க. நான் எங்கே சொன்னேன் மீனா கைமா என்று? நான் சொன்னேன்க்கா. இந்த நம்பியார் சார் இப்படி இப்படி கையில் பிணை வரல, அந்த மாதிரி பிணை மீனுவை. சத்தமாக சொல்லுங்கம்மா தக்காளி சாதம் என்று. ஸோ வெறுப்பேத்துறாங்களே. என்ன லைவ்ல நம்ம 3 பேர் தான் இருக்கோமா? ஓகே ஓகே தங்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்கா நேற்று ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணீங்க? கடந்து போகலாம் இல்லையா? எந்த வீடியோவும் பார்க்க முடியல. உங்ககிட்ட இன்டர்நெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அக்கா சொன்னாங்கம்மா கைமா என்று. சித்து அக்கா நோ நோ ஐயம் பாவம். நீங்களா? சுட்டு போட்டாலும் மீன் மட்டும் பாவமே கிடையாது. எங்கே தேவிஸ்டர் காணோம், மீனாட்சி காணோம், குமார் காணோம், இளங்க கிருஷ்ணன் காணோம், ஈசி சரஸ்வதி 26 அந்த ஐடி அவங்க வரல. தென் காலம் காலம் சகோ.
ஒரு எழுத்து சொல்லுங்க அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீனு நான் சொல்கிறேன், பாடுங்க. சித்து அக்கா எதுக்கு இந்த கத்து கத்தி வச்சிருக்கீங்க புரியல. அம்மாவே காணோமா? எங்கே என் அம்மாவே காணோங்களே. கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாருங்க மீனா. எப்பவுமே வானத்திலேயே ரெண்டு கண்ணை வச்சு உருட்டிட்டு பார்க்கக்கூடாது, கீழேயும் பாருங்க. எனக்கு நெட்டு காலியானது தெரியுமா? ஃபோன் நோண்டி நோண்டி பார்த்து கொண்டிருந்தேன் தங்கை, டென்ஷனாக போச்சு. ஓ, அப்போ உங்களுக்கே தெரியல நெட்டு காலியானது தான் உங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் வந்துருச்சு. அதாவது நான் உங்களுக்கெல்லாம் ஹார்ட்டின் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்டர்நெட் இல்லை உள்ளே வரத்துக்கு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் பொசசிவ் ஆனீங்களா? அச்சச்சோ பாவம். இருந்திருந்தா கேட்டிருப்பீங்க. ஏங்கா உள்ளே வந்து கேட்டிருப்பீங்க. இருக்கேன் மீனா. ஓகே அம்மா என்ன எழுத்து சித்தக்கா? சரி, நான் சொல்கிற எழுத்துல நீங்கள் பாட்டு பாடணும் சரிங்களா? இச்சு சொல்லுங்கள். இச்சு இனிமேல் டபுள் டபுள் எழுத்தாக வரும், சிங்கிள் எழுத்து போச்சு. இப்போ இச்சு சொல்லுங்கள். எழுத்து சொல்லுங்கள் தங்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. அக்கா சொல்லிட்டேங்க்கா. அம்மா ஏன்னு ஒரு மாதிரியாக டல்லாக இருக்கீங்க, அதான் எனக்கு தெரில. சரி, திலமக்காக்காக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஹார்ட்டின் அழகாக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது வந்து பிங்க் கலரில் கொடுக்குறேன் திலகமக்காக்கு. இந்தாங்க அக்கா, உங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கொடுக்காதீங்க. ரிசீவ் பண்ணிக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஸ்பெஷல் ஹார்ட்டின் வந்து என்னோடய அக்காவுக்காக கொடுத்தாச்சு. வாங்கக்கா, இப்போ கொஞ்சம் சீரப்பாக பேசுங்க.
விட்டு விட்டு வருது சித்து அக்கா. விட்டு விட்டு வருதா? இல்லையே, ஃபுல் சவுண்டில் தான் இருக்குது மீனு. ஆக மொத்தத்தில் நான் இப்போ வந்து காலையிலேருந்து இங்கே இது இல்லைங்க, கரண்ட் இல்லை. பிரகாஷ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அருள் பிரகாஷ். அது இனிமேல் தான் அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும். வாங்க அருள் பிரகாஷ், ரொம்ப நாள் ஆச்சு. கமெண்ட்ஸில் கொடுத்துட்ருக்கீங்க, லைவ்ல வாங்க. அண்ட் then Murugan B வாங்க. ஐயோ போச்சு, நேற்று மட்டும் அக்கா வந்திருந்தாங்கன்னா சரியான திட்டு விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. சண்டை போட்டிருப்பேன் தங்கை. அக்கா நான் சண்டை போடுற நிலமையில நானும் இல்லைக்கா, கோச்சுக்காதீங்க. அதனால தான் இப்போ சூப்பராக ஹார்ட்டின் கொடுத்துருக்கேன்க்கா, உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக கொடுத்துருக்கேன். மகிழ்ச்சி தங்கை அப்படின்னு போட்டிருக்கேன். அப்பா என் அக்காவோடைய முகம் சூரியன் வந்தோன்னா தாமரை மலர்ற மாதிரி அழகாக மலர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி அக்கா, இனி வாங்க ஹாப்பியாக பேசலாம். அம்மா எதுக்குமா சிரிக்கீங்க? இந்த அம்மாவுக்கு மட்டும் சிரிப்பே நிற்க மாட்டேங்குது. எனக்கு இல்லையா சித்துக்கா? இல்லை, மீனுக்கு கிடையாது. எல்லாம் மொத்தமாக ஒரே நாளில் குத்தகைக்கு கொடுத்தாச்சு. மீனுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குத்தகையாக கொடுத்தாச்சு. அதை ஒவ்வொரு நாளுக்கு நீங்களே எடுத்துக்கோங்க. இன்றைக்கி Kadandhu Pogalaam வந்து திலகமக்காக்கு மட்டும்தான் ஹார்ட்டின் கொடுத்துருப்பேன். அண்ட் then Sophie சிஸ்டருக்கு நிறைய ஹார்ட்டின்ஸ் கொடுத்துருக்கேன் கமெண்ட்ஸில், கோச்சுக்கு வேணாம். இப்போ நல்லா கேட்குது சித்து அக்கா. ஓகே ஓகே வாங்க. நான் ஒரு எழுத்து சொன்னேன்ல மீன், இச்சுல சொல்லுங்கள், என்ன சாங் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அச்சச்சோ, திலகமக்காவே பாட்டு போட்டாங்க. இச்சு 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 குடு. அக்காவும்.